ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து நேற்று நம்ம திருப்பூர் காந்தி நகரில் தேவி சிஸ்டர்னு ஒரு சகோதரி நம்மக்கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க. இந்த பப்பியை எடுத்துகிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போக சொல்லிவிட்டு போஸ்ட்டு போட்டேன். அவங்க போய் செக் பண்ணியிருக்காங்க. மேம் வந்துட்டாங்க. மேம் செக் பண்ணியிருக்காங்க. இவன் வந்து ஒரு மேல் பப்பி. டிவிடி கேன்சர் வந்து இவனுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் வந்து இவனுக்கு கண்டிப்பாக வந்து 5 நாளைக்கு ஒரு டைம் ஊசி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஆனால் இன்றைக்கி வந்து ட்ரிப்ஸு போட்டு அவன் சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு அவன் சாப்பிடணும். அதனால் சாப்பிட்றதுக்கு ஊசி மெடிசன்ஸ் எல்லாம் போட்டு ட்ரிப்ஸு போட்டு அந்த சிஸ்டர்கிட்டே கொடுத்து விட்டாச்சுங்க. ஏன்னா நான் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த பப்பி முந்தா நாள் இளம்பிள்ளையில் ஒரு கால் அறுக்கப்பட்ட நிலமையில இருந்த ஒரு பப்பி. 2 பப்பியுமே வீடியோ போட்டு 2 நாள் ஆச்சுங்க. இது வரைக்கும் நான் கும்பிட்ற காலபைரவர் மேலே சத்தியமாக ஒரு 100 ரூபா கூட யாருமே ஹெல்ப் பண்ணலை, யாருமே முன்னாடி வரலை. இப்படி இருந்தால் எப்படிங்க நான் இந்த பப்பிகளுக்காக நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறது? எனக்கு ரொம்ப யோசனையாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியலை.